கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அந்த ஊரிலே ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே இருந்த அந்த தம்பதியருக்கு மனதிலே ஒரு பெரிய குறை. அதாவது அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் ஏறக்குறைய எல்லா ஆலயங்களுக்கும் சென்றார்கள். எங்கெல்லாம் சொன்னார்களோ அங்கெல்லாம் சென்று கடவுளிடத்திலே எல்லா விதமான பக்தி முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. அப்போது ஒரு ஆலயத்திலே அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது ஒரு மனிதர் வழியாக அவர்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது, அந்த பிராப்தமே இல்லை, எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இவர்கள் மனமுடைந்து வீட்டிற்கு வருகின்றார்கள். சில வாரங்கள் கழித்து அந்த ஊருக்கு ஒரு இறை மனிதர் வருகின்றார். வந்த அந்த இறை மனிதரை எல்லா மக்களும் போய் சந்திக்கிறார்கள். இவர்களும் போய் சந்திக்கின்றார்கள். தங்கள் குறையை சொல்லுகின்றார்கள். அப்போது அவர் சொல்லுகின்றார், நான் உங்களுக்காக கடவுளிடத்திலே ஜெபம் பண்ணுகின்றேன், ஒரு வாரம் கழித்து வந்து என்னை பாருங்கள் என்று சொல்லுகின்றார். அவ்வாறு இவர்களும் ஒரு வாரம் சென்ற பிறகு அந்த இறை மனிதரை சந்திக்கின்றார்கள். அவர் சொல்லுகின்ற வார்த்தை, உங்களுக்கு அடுத்த வருடம் இதே நாளிலே உங்களது வீட்டிலே ஒரு குழந்தை இருக்கும் என்று சொல்லுகின்றார். காலங்கள் கடந்தோடுகின்றது. அவர் சொன்னபடியே, அதாவது அந்த இறை மனிதர் சொன்னபடியே அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றார்கள். இவ்வாறு இவர்கள் மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்த போது முதலிலே சந்தித்த அந்த மனிதர் வருகின்றார். இந்த குழந்தையை பார்த்துவிட்டு, எப்படி உங்களுக்கு குழந்தை கிடைத்தது என்று கேட்டபோது இவர்கள் நடந்த கதையை, அந்த இறை மனிதரை சந்தித்ததை சொல்லுகின்றார்கள். அப்போது அந்த மனிதருக்கு கோபம். உடனே ஆலயத்திற்கு சென்று கடவுளிடத்திலே முறையிடுகின்றார். நீர் அந்த குடும்பத்திற்கு குழந்தை பாக்கியமே இல்லவே இல்லை என்று என்னிடம் சொன்னீர். அதை நம்பி நானும் அவரிடத்திலே சொன்னேன். ஆனால் இப்பொழுது எப்படி அந்த குடும்பத்திற்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்று கடவுளிடம் முறையிட்ட போது கடவுள் சொல்லுகின்றார், நான் சொன்னது உண்மை, இப்பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது உண்மை. ஏனென்றால் அந்த குடும்பத்திற்காக ஒரு இறை மனிதர் ஒரு பரிந்துரை ஜெபத்தை விடாமல் ஏறெடுத்து கொண்டிருந்தார். அந்த பரிந்துரை ஜெபத்தை என்னால் தள்ள முடியவில்லை. ஆகவே அவர்களுக்கு அந்த பரிந்துரை ஜெபத்தின் வழியாக, அந்த இறை மனிதரின் அந்த ஜெபத்தின் வழியாக அவர்களுக்கு குழந்தை கிடைத்தது என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் நம்முடைய ஊரின் பாதுகாவலர், இந்த பங்கின் பாதுகாவலர் புனித லொயோலா இஞ்ஞாசியருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் முழுவதும் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். வரப்போகின்ற காலங்களிலே அவர் நமக்கும் இந்த ஊருக்கும் எல்லா குடும்பங்களுக்கும் நிறைய அருள் ஆசிரை வாங்கி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு தொடர்ந்து நன்றி செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே ஒரு புனிதரின் பரிந்துரை ஜெபம் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நான் சொன்ன அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டியிருக்கும். திருச்சபை இந்த நாளிலே ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு புனிதரை கொடுத்திருக்கின்றது. ஏன் நாம் சிலுவை திண்ணை அல்லது வேறு சிறு சிறு ஜெபக்கூடங்களில் கூட அதை ஒரு புனிதருக்கு அர்ப்பணிக்கின்றோம். காரணம், அந்த புனிதர் நமக்காக இறைவன் திருமுன் நின்று நிச்சயம் நாம் தன்னுடைய ஜெபத்தின் வலிமையினால் தான் அனைத்து காரியங்களையும் கடவுளுடைய மனதையே மாற்றி பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நாம் பார்க்கின்றோம். எனவேதான் திருச்சபையிலே இந்த உலகத்திலே நன்றாக வாழ்ந்தவர்களை, கடவுளுக்கு நெருக்கமாக வாழ்ந்தவர்களை, கடவுளுக்காகவே வாழ்ந்தவர்களை அவர்களை புனிதர்களாக உயர்த்தி நமக்கு ஒரு முன் மாதிரியான இறை மனிதராக திருச்சபை கொடுத்திருக்கின்றது. இன்றைக்கு கூட இன்றைக்கு விழா என்னது? மார்த்தாள் விழா. அவரை விழாவை நினைவு கூறுகின்றோம். மார்த்தாள் மரியாளுடைய கதை உங்களுக்கு தெரியும். இயேசு வீட்டிற்கு வருகின்றார். மார்த்தாள் இயேசுவை உபசரிப்பதற்காக பல்வேறு உணவுப் பொருட்களை, பல்வேறு காரியங்களை குறித்து கவலைப்பட்டு அதை தயாரிப்பதிலே மும்முரமாக இருக்கின்றார். ஆனால் மரியாளோ இயேசுவினுடைய பாதத்திலே அமர்ந்து இயேசு சொல்வதை கேட்டும் இயேசுவுக்கு பதில் மொழி சொல்லியும் இயேசுவோடு இருக்கின்றார். அப்போது மார்த்தாள் இயேசுவிடம் வந்து, இயேசுவே, இதோ என்னுடைய சகோதரி என்னை இத்தனை வேலைகளை செய்ய விட்டுவிட்டு இப்படி வந்து விட்டாலே சொல்லக்கூடாதா என்று சொன்னபோது இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, அவள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். இதுதான் இயேசு சொன்னாரு. இன்றைக்கு அதை புனித லொயோலா இஞ்ஞாசியாருக்கு பொருத்தி பார்த்தோம் என்றால் அது அப்படியே 100க்கு 100% பொருந்தும். இவருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே திருச்சபையிலே நாம் பார்க்கின்ற, வணங்குகின்ற, கேள்விப்படுகின்ற எல்லா புனிதர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்த போது அவர்கள் செய்த ஒரு செயல், இந்த உலகத்திலே நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்கள். நல்ல பங்கு என்பது என்ன?
இந்த மார்த்தாள் மரியாளை பார்க்கின்றோம். இவர்கள் இருவேறு காரியங்களை குறித்து நமக்கு சொல்லுகின்றார்கள். மார்த்தாள் உலக காரியங்களை மட்டுமே பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் மரியாளோ கடவுளுக்குரிய காரியங்களை பற்றியே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு கடவுளுக்குரிய காரியங்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இன்றைக்கு லொயோலா இஞ்ஞாசியாரை பற்றி நாம் பார்த்தோம் என்றால் 30 வயதிலே அவர் உலக காரியங்களிலே முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருந்தார். பெரிய போர் வீரனாக, புகழ்பெற்ற வலிமையுள்ள போர் வீரனாக மாற வேண்டும், நானும் ஒரு படை தளபதியாக உயர வேண்டும், இந்த உலகமெல்லாம் எனது கட்டுக்குள் வர வேண்டும் என்று உலகத்து காரியங்களிலே, உலகத்து ஆசாபாசங்களிலே அவர் மூழ்கி இருந்தார். இந்த உலகத்திலே நம்மை படைத்த கடவுள் நன்றாக அதிசயிக்கத்தக்க விதமாக அபரிமிதமாக வாழ வேண்டும் என்று கடவுள் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்துக்கு மேலாக பேராசையோடு வாழுகின்ற போதுதான் நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு பிரிவு உண்டாகின்றது. நமக்கும் கடவுளுக்கும் இடையே இடைவெளி அதிகப்படுகின்றது. நாம் கடவுளை மறந்துவிட்டு நாம் உலகத்தை நோக்கி முழுமையாக சென்று விடுகின்றோம். இந்த லொயோலா இஞ்ஞாசியாரை இயேசு தொட விரும்பினார். அவர் ஒரு போரிலே ஈடுபட்ட போது காலிலே அடிபட்டு விட்டது. அடிபட்ட அவர் மருத்துவமனைக்கு சென்று மீண்டும் நலமுடன் திரும்பி வந்த பிறகு அவருக்கு ஒரு புத்தகம் கிடைக்கின்றது. அந்த புத்தகத்தை படித்த பிறகு அவர் இயேசுவை நேசிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். அதன் விளைவு என்ன? அவர் இன்று உலகத்திலே உள்ள எத்தனையோ மக்களுக்கு கடவுளின் திருமுன் நின்று கொண்டு யாரெல்லாம் லொயோலா இஞ்ஞாசியிடம் ஜெபிக்கின்றார்களோ அவர்களது விண்ணப்பத்தை கடவுளின் சமூகத்திற்கு எடுத்து சென்று தர முடியாத பிராப்தமே இல்லை என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் கடவுளிடமிருந்து போராடி தன்னுடைய ஜெபத்தினால் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு மனிதரைத்தான், இறை மனிதரைத்தான் நாம் பார்க்கின்றோம். இதுதான் அன்புக்குரியவர்களே, நாம் கடவுளுக்கென்று வாழுகின்ற போது, மரியாளை போல ஒரு நல்ல பங்கை இந்த பூமியிலே தெரிந்து கொள்ளுகின்ற போது நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த பூமியானது ஒருவருக்கும் நிரந்தரம் அல்ல. இங்கு நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற, நாம் சந்திக்கின்ற, உழைக்கின்ற, சேர்க்கின்ற அனைத்துமே கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு இரவல். கொஞ்ச நேரம் நம்மள்கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். நம்முடைய பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நாம் நம்முடைய வீடு, நில புலன்கள் எதுவாக இருக்கட்டும், நேற்று இன்னொருடம் இருந்தது இன்று எனக்கு, நாளை இது இன்னொருவருக்கு மாற்றி கொடுக்கப்படும். எனவே இந்த பூமியிலே நம்முடைய வாழ்க்கையானது நிலையற்றது. ஆனால் இந்த பூமியிலே வாழுகின்ற போது நாம் கடவுளுக்கு விருப்பமான விதத்திலே வாழ்ந்தோம் என்றால் நாம் என்றென்றுமே இந்த பூமியிலே நிலைத்திருக்கும், நம்முடைய பெயரும் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த லொயோலா இஞ்ஞாசியாரை போன்று.
எனவேதான் அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்ற போது அவருடைய பரிந்துரை ஜெபம். விவிலியத்திலே பார்த்தோம் என்றால் எத்தனையோ மனிதர்கள், கடவுளுக்கு நெருக்கமானவர்கள், கடவுளுடைய மனசையே மாற்ற, கடவுளுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகின்ற போது அவரது திட்டத்தையே மாற்றிக்கொள்வதற்காக பேசுகின்றார்கள். ஆபிரகாமை எடுத்து பாருங்கள். சோதோம் கொமோராவை அழிக்கப் போறேன் என்று சொன்ன போது ஆபிரகாம் அந்த கடவுளிடத்திலே எவ்வளவு தூரம் வாதாடுகின்றார். அப்படி வாதாடுவதற்குரிய தைரியமும் கடவுளுக்கு முன்னால் நிற்கக்கூடிய வலிமையும் ஆபிரகாமுக்கு எப்படி வந்தது? அவர் கடவுளோடு நெருக்கமாக வாழ்ந்தார். இந்த பூமியிலே வாழ்ந்த போது கடவுளே தஞ்சம் என்று வாழ்ந்தார். அவருக்கு நிறைய செல்வம் இருந்தது, அவருக்கு அபரிமிதமான ஆட்கள் படைபலமெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு கடவுள்தான் எனக்கு முக்கியம், கடவுளை நான் கரம் பிடித்து அவரோடு வாழ்வதுதான் எனது லட்சியம் என்று வாழ்ந்தவர். எனவே கடவுளுக்கு முன்னிலையில் நின்று பேசக்கூடிய தகுதியை பெற்றுக் கொள்ளுகின்றார். அரசர்கள் புத்தகத்திலே எலியா என்ற இறைவாக்கினர் இருக்கின்றார். அவர் ஒரு சாபம் போடுகின்றார். என் வாக்கினால் அன்றி இந்த பூமியிலே ஒரு துளி மழை கூட பெய்ய முடியாது என்று அவர் சொல்லுகின்றார். கடவுளும் அதற்கு சம்மதிக்கின்றார். 3 வருடங்கள் 6 மாதங்கள் இஸ்ரேல் முழுவதும் ஒரு துளி மழை பெய்யவே இல்லை. அதுதான் இறை மனிதருடைய வல்லமை, பரிந்துரை ஜெபத்தினுடைய வல்லமை. அதை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் என்று புனித லொயோலா இஞ்ஞாசியார் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். இந்த பூமியிலே வாழுகின்ற போது ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே பிறக்கின்ற ஒரு குழந்தைக்கு கடவுள் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கின்றார். அவர் கேட்காமலேயே கொடுக்கின்றார். ஆனால் மனிதன் பேராசைப்படுகின்ற போதுதான் அங்கு பிரச்சனையே வருகின்றது. கடவுள் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தோடு கிடைத்த காரியங்களுக்கு நன்றி சொல்லி அந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டு இன்னும் கடவுளுக்கு நெருக்கமாக நாம் செல்லுகின்ற போது அங்கே கடவுளால் நாம் உயர்த்தப்படுகின்றோம். பூமியிலே எல்லா மக்களினங்களுக்கு மேலாக நாம் கொண்டு செல்லப்படுகின்றோம். கடவுள் நம்மை பெருமைப்படுத்துகின்றார். ஏனென்றால் நாம் கடவுளுக்காக கடவுளோடு இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே புனித லொயோலா இஞ்ஞாசியார் நமக்கெல்லாம் ஒரு முன் மாதிரி. இரண்டு காரியங்களை சொல்லுகின்றார். ஒன்று, இந்த பூமியிலே வாழுகின்ற போது ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள், அது உங்களிடமிருந்து எடுக்கப்படாது, அதற்கு நானே சாட்சி என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக பரிந்துரை ஜெபம். இங்கிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பிறருக்காக ஜெபம் செய்ய வேண்டும். நாம் நம்முடைய இறை மனிதர் புனிதரிடத்திலே ஜெபம் செய்கின்ற போது அவர் நமக்காக பரிந்து பேசி வாங்கி கொடுக்கின்றார். அதுபோல நாம் ஒவ்வொரு நாளும் நாம் பலருக்கு துன்பங்களும் துயரங்களும் நெருக்கடிகளும் நோய்களும் அவற்றை பற்றி கேள்விப்படுகின்ற போது அந்த நபருக்காகவோ அந்த குடும்பத்திற்காகவோ நாம் ஒரு முறையாவது ஜெபம் செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் தான் இன்று இந்த புனிதர் நமக்கு சொல்லுகின்றார். நம்முடைய ஜெபத்தை, நாம் பிறருக்காக செய்கின்ற ஜெபத்தை கடவுள் உன்னிப்பாக கவனிக்கின்றார், கேட்கின்றார். பக்கத்து இலைக்கு பாயாசம்னு சொல்றாங்கல்ல, நாம் பிறருக்காக ஜெபம் செய்கின்ற போது, நாம் பிறருக்காக ஆண்டவரிடத்திலே அழுது முறையிட்டு புலம்பி அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களை பெற்று கொடுக்கின்ற போது கடவுள் நம்மையும் ஆசீர்வதிக்கின்றார். நம்முடைய தேவைகளையும் கடவுள் கவனித்துக் கொள்ளுகின்றார். ஆகவே இந்த இரண்டு காரியங்களை குறித்து நாம் சிந்திப்போம். கடவுளுக்காக நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். நல்ல இந்த பூமியிலே வாழுகின்ற போது கடவுளை முதன்மைப்படுத்தி வாழ வேண்டும். இரண்டாவது, நம்மோடு இருக்கின்றவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் கடவுளிடத்திலே பரிந்துரை ஜெபம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை குறித்து நாம் ஜெபித்து புனிதருடைய ஆசீரிலே நாம் வாழ்வோம். ஆமென்.